தக்கலை அருகே கல்லூரி மாணவர்கள் மோதல், நான்கு பேர் காயம். கேரள மாநிலம் பத்தனம்திட்டை, கொல்லம், திருவனந்தபுரம் மாவட்டங்களைச் சேர்ந்த மாணவர்கள் சிலர் தக்கலை அருகே உள்ள என்ஜினியரிங் கல்லூரி, கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் படித்து வருகின்றனர். இந்த மாணவர்கள் தனியாக வீடு எடுத்து அதில் தங்கியிருந்தபடி கல்லூரிக்கு தினமும் சென்று வருகின்றனர். மேலும் அவர்கள் ஒரு ஓட்டலில் சாப்பிடுவது வழக்கம். அப்போது இருதரப்பாக பிரிந்து மாணவர்கள் தகராறில் ஈடுபடுவது உண்டு. இந்த நிலையில் சம்பவத்தன்று மதியம் பத்தினம்திட்டை பகுதியைச் சேர்ந்த மாணவர் அஜாஸ் ஆசப், வயது பத்தொன்பது என்பவர் அவரது நண்பர்களோடு ஓட்டலுக்கு சாப்பிட சென்றார். அப்போது அங்கு பத்தினந்திட்டையைச் சேர்ந்த மாணவர் விஷ்ணுவர்தன், வயது இருபத்தி நான்கு உள்ளிட்ட சில மாணவர்கள் இருந்தனர். இந்த நிலையில் விஷ்ணுவர்தன் மற்றொரு தரப்பைச் சேர்ந்த ஒரு மாணவரை திடீரென தாக்க அவர்களுக்கிடையே அங்கு கைகலப்பு உருவானது. பிறகு கோஷ்டி மோதலாக மாறி தென்னை மட்டை, கட்டை உள்ளிட்டவற்றை எடுத்து சரமாரியாக தாக்கிக் கொண்டனர். இந்த பயங்கர மோதலில் கொல்லம் மாவட்டத்தைச் சேர்ந்த சினோஷ் சபீர், வயது பத்தொன்பது, புரோஸ் உசைன், வயது இருபத்திரண்டு, முகம்மது பைஸ், வயது இருபத்தொன்று, திருவனந்தபுரத்தைச் சேர்ந்த அஸ்வஜித், வயது இருபத்தொன்று ஆகியோருக்கு காயம் ஏற்பட்டது. இவர்கள் அனைவரும் சிகிச்சைக்காக தனியார் ஆஸ்பத்திரியில் சேர்க்கப்பட்டனர். மேலும் இந்த சம்பவம் தொடர்பாக அஜாஸ் ஆசப் கொடுத்த புகாரின் பேரில் விஷ்ணுவர்தன், முகமது ரமேஷ், முகம்மது மின்காஸ், சிபின், நசில், அகமது அன்சார், பென்சீன் சுனு ஆகிய ஏழு பேர் மீது தக்கலை போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.